And hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளை
விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜன் வழங்க கேட்கலாம். ராஜன், குறிப்பாக கேந்தி பூக்கள் தென்காசி மாவட்டத்தில் எந்த அளவு ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் பயிரிட்டிருக்கிறார்கள்? இந்த அளவுக்கு நஷ்டத்தை சந்திப்பதற்கான காரணம் என்ன? ஒரு கிலோ பூ எந்த அளவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது சொல்லுங்க.
அதாவது மோகன், தென்காசி மாவட்டம் என்பது முழுக்க முழுக்க விவசாய பகுதியாகும். இங்கு பல்வேறு விவசாயிகள் காய்கறி பயிர்கள், நெல் பயிர்கள், வாழை, தென்னை மற்றும் பூக்கள் பயிர்களும் செய்து வருகின்றனர். அதாவது இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை மொத்தம் 5 தொகுதிகள் உள்ளது. 5 தொகுதியிலுமே இந்த பூ விவசாயம் என்பது அனைத்து பகுதியிலுமே ஆயிரக்கணக்கான விவசாயிகள் இந்த பூ மகசூலில் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு உற்பத்தி செய்யக்கூடிய பூக்கள் என்னவென்றால் மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, கேந்திப்பூ, ரோஜாப்பூ, சம்மங்கி, கோழிக்கொண்டை உள்ளிட்ட பல்வேறு வகையான பூக்கள் இங்கு உற்பத்தி செய்யப்படுகிறது. இங்கு உற்பத்தி செய்யக்கூடிய பூக்கள் அனைத்துமே விவசாயிகள் சங்கரன்கோயில் பூ மார்க்கெட், தென்காசி, சிவகாமிபுரம், சுரண்டை உள்ளிட்ட மலர் சந்தைகளுக்கு கொண்டு அவர்கள் விற்பனை செய்து தங்களது வாழ்வாதாரத்தை கழித்து வருகின்றனர். இந்த பகுதியில் ஏலம் மூலம்தான் விற்பனை செய்யப்படும். தற்போது சில நாட்களுக்கு முன்பு சுபமுகூர்த்த நாட்கள் மற்றும் ஓணம் பண்டிகை, விநாயகர் சதுர்த்தி உள்ளிட்ட முக்கியமான பண்டிகை நாட்கள் வந்ததால் தென்காசி மாவட்டத்தில் பூக்களின் விலை என்பது கணிசமாக உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த வருடம் அதுக்கு முந்தைய வருடத்தை விட இந்த வருடம் பூக்கள் விளைச்சல் என்பது அமோகமாக இருந்தது. அதாவது விவசாயிகள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பூக்கள் விளைச்சல் என்பது இருந்தது. இருந்த போதிலும் அவர்களுக்கு உரிய விலை கிடைக்கவில்லை. ஏனென்றால் தற்போது புரட்டாசி மாதம் என்பதால் சுபமுகூர்த்த நாட்கள் மற்றும் கோயில் திருவிழாக்கள், பண்டிகை காலங்கள் எதுவும் இல்லாததால் தொடர்ந்து பூக்களின் விலை என்பது தொடர்ந்து சரிந்து வருகிறது. தற்போது மாவட்டத்தில் ஒரு கிலோ மல்லிகைப்பூ 300 ரூபாய்க்கு, 400 ரூபாய்க்கு, பூ 400 ரூபாய்க்கு, 300 ரூபாய்க்கு செய்யப்படுகிறது. இதனால் விவசாயிகள் பல்வேறு இன்னளவுக்கு தொடர்ந்து பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். ஏற்கனவே காய்கறி விவசாயிகள் தொடர்ந்து சின்ன வெங்காயம் மற்றும் தக்காளி, பல்லாரி உள்ளிட்ட பயிர்களை விவசாயம் செய்து பெருமளவு நஷ்டத்தை சந்தித்து வருகின்றனர். அதே போல் தற்போது இந்த பூக்கள் விவசாயமும் பெருமளவு பாதிக்கப்பட்டு அவர்களுக்கு உரிய விலை கிடைக்கவில்லை என்று அந்த பூக்கள், அதாவது சந்தைக்கு கொண்டு செல்லக்கூடிய பூக்கள் இந்த மாதிரியான பண்டிகை நாட்கள் மற்றும் முகூர்த்த நாட்கள் இல்லாததால் அந்த சந்தைகளில் பூக்கள் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டு வருகிறது. இதனால் மனம் வேதனை அடைந்த விவசாயிகள் வந்து ஆட்டோக்கள் மூலம், அது வந்து வேற வழி இல்லாமல் ஆட்டோக்கள் மூலம் கொண்டு சென்று பல்வேறு பகுதியில் வந்து சாலைகளில் வந்து கொட்டப்பட்டு வருவதால் வந்து பெருமளவு அவர் வந்து ஒரு பெரிய பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். அதாவது வந்து மருந்து செலவு மற்றும் விவசாய பணியாளர்கள் சம்பளம், போக்குவரத்து செலவு உள்ளிட்ட செலவினத்துக்கு வந்து கூட இந்த பயிர்கள் வந்து இந்த பூக்கள் வந்து விலை கிடைக்காததால் அவர்கள் வந்து சாலையில் கொட்டக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டு வருகிறது. மேலும் இன்னும் வரக்கூடிய ஒரு சில நாட்களில் வந்து சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை, தீபாவளி பண்டிகை உள்ளிட்ட பண்டிகைகள் வந்து வருவதால் இந்த வரக்கூடிய நாட்களில் வந்து விலை உயரும் என வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விவசாயிகள், அதாவது தென்காசி மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் கோரிக்கை என்பது என்னவென்றால், இங்கே வந்து ஒரு சென்ட் ஃபேக்டரி அமைக்கப்பட வேண்டும். மேலும் வந்து அந்தந்த எல்லாத்துக்கும் அந்த 5 தொகுதிக்கும் ஒரு பகுதி வந்து ஒரு குளிர்சாதன கிட்டங்கி ஒன்று அமைக்க வேண்டும். அப்படி அமைத்தால்தான் இந்த பூக்கள் வந்து ஒரு சில நாட்கள் வந்து விலை இல்லை என்றாலும் ஒரு சில நாட்கள் வந்து அதை வைத்து பதப்படுத்தி மறுபடியும் விற்பனை செய்யக்கூடிய ஒரு குளிர்சாதன கிட்டங்கியும் அமைக்கப்பட்டால்தான் தங்களது வாழ்வாதாரம் வந்து மீறப்படும். இல்லை என்றால் தொடர்ந்து இந்த பண்டிகை காலங்கள் மற்றும் பூ நாட்கள் மட்டும் பூக்கள் விற்பனை செய்யப்பட்டால் தங்களது வாழ்வாதாரம் வந்து முற்றிலும் கேள்விக்குரிய ஆகிவிடும். இதனால் வந்து விவசாயத்தை கைவிட கூடிய சூழல் வந்து நிலவி வரும். இதனால் வந்து மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசும் தென்காசி மாவட்டத்தில் ஒரு சென்ட் ஃபேக்டரி இல்லை என்றால் ஒரு குளிர்சாதன கிட்டங்கி அமைத்து எங்களுடைய பூக்களை வந்து அங்கு இருப்பு வைத்து மறுநாள் விலை இருக்க சமயத்தில் விற்பனை செய்யக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாக்கி தர வேண்டும் என்று அவர்கள் வந்து கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் மாவட்டத்தில் வந்து தற்போது பூ விளைச்சல் என்பது அமோகமாக இருந்தாலும் கூட இந்த தீபாவளி பண்டிகை மற்றும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜையை எதிர்கொண்டு காத்திருக்கும் விவசாயிகள் அந்த சமயத்தில் விலை கூடும் என எதிர்பார்த்து இருக்கின்றனர். தற்போது அந்த சந்தைகளுக்கு வந்து பூக்கள் வேண்டாம், தேவையில்லை என்று சொல்வதால் பல்வேறு விவசாயிகள் வந்து சாலைகளில் கொட்டி வருவதால் மிகுந்த ஒரு வேதனைக்குரிய வேதனையை அடைந்து உள்ளனர். மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜன்.